அடிக்கடி தற்கொலை எண்ணம் வருதா? அப்போ இந்த கதையை கேளுங்க. ஓர் அடர்ந்த காட்டில் முயல்கள் அனைத்தும் சேர்ந்து ஒரு மாநாட்டை நடத்தின. அதில் அவை அனைத்தும் தங்களது சமூக வாழ்க்கையை பற்றி கடுமையாக விவாதித்தன. அந்த மாநாட்டின் இறுதியில் அனைத்து முயல்களிடமும் கருத்து கேட்கப்பட்டது. அப்பொழுது ஒரு வயதான முயல் எழுந்து நின்று தனது கருத்தை சொல்ல தொடங்கியது. எனது அருமை நண்பர்களே, நாம் வாழும் வாழ்க்கையை எண்ணி பார்த்தால் மிகவும் கேவலமாக உள்ளது. நாம் ஒவ்வொரு வினாடியும் பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு சிறு ஓசையை கேட்டுவிட்டாலும் நம் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடி ஒளிகிறோம். நமது வாழ்க்கையில் நாம் அச்சம் என்ற ஒன்றை தவிர வேறு எதையுமே சிந்தித்ததில்லை. நமது நிலை எந்த ஒரு உயிரினத்திற்கும் வரக்கூடாது. நாம் எல்லாம் இந்த உலகத்தில் வாழவே லாய்க்கு இல்லாதவர்கள். நம்மை போன்றவர்கள் வாழவே கூடாது. அதனால் நாம் அனைவரும் ஒரே நேரத்தில் தற்கொலை செய்து கொண்டு உயிரை விட்டு விடலாம். வாருங்கள் நண்பர்களே, அதோ தெரிகின்ற ஒரு ஆற்றுக்கு சென்று எல்லாரும் ஒரே நேரத்தில் உயிரை விட்டு விடலாம் என்றது. அந்த வயதான முயல் சொன்னதை அனைத்து முயல்களும் அங்கீகரித்தது. அடுத்த நிமிடம் அனைத்து முயல்களும் அணிவகுத்து ஆற்றை நோக்கி வரிசையாக சென்றன. அந்த ஆற்றை அடைந்த முயல்கள் அனைத்தும் ஒன்றாக நீரில் இறங்க முற்பட்ட சமயம் கரை ஓரத்தில் நீரை ஒட்டி அமர்ந்து இருந்த தவளைகள் எல்லாம் அந்த முயல்களைக் கண்டு கலக்கமும் பயமும் குழப்பமும் கொண்டன. அத்துடன் அனைத்து தவளைகளும் தமது உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கத்தில் கூக்குரல் எழுப்பியபடி தண்ணீருக்குள் பாய்ந்தன. அதனை கண்ட அனைத்து முயல்களும் ஆச்சரியமடைந்தன. அத்துடன் நம்மை கண்டும் கூட பயப்படும் உயிரினங்கள் இந்த உலகத்தில் உண்டு என்பதை அவைகள் உணர்ந்தன. அதனை உணர்ந்து கொண்ட மாத்திரத்தில் அனைத்து முயல்களும் தற்கொலை முயற்சியை உடனே கைவிட்டுவிட்டு தங்கள் தங்கள் இருப்பிடங்களுக்கு சந்தோஷத்துடன் திரும்பின. நீதி. இந்த உலகத்தில் நமக்கு கீழே எத்தனை பேர் உள்ளார்கள், அதை நாம் என்றும் நினைவில் கொள்ள வேண்டும். நம்மை ஆண்டவன் இந்த உலகில் இந்த நிலையில் வைத்து இருப்பதற்கே நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதனை விட்டுவிட்டு எப்பொழுது பார்த்தாலும் இல்லாததை நினைத்தே ஏங்குவது என்பது நமக்கு விரக்தியான எண்ணங்களை தான் பரிசாக தரும். ஆகவே எல்லாரும் இருப்பதை கொண்டு திருப்திப்படுவதே நல்லது. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.